எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நாம் என்னென்னா நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன டிஷ் செய்ய போகிறோன்னா, நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம், பிரியாணி செய்ய போகிறோம், அதுக்கப்புறமா பாப்கார்ன், குழந்தைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்க்கு பாப்கார்ன் செய்ய போகிறோம். இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க செய்யலாம். இப்போ நம்ம குட்டீஸ்க்கு பாப்கார்ன் செய்ய போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பசி ஆயிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் 12:30 ஆயிடுச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் வச்சுருக்கேன், கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கு, ஈரம் போகட்டும். இப்போ பாத்திரம் காஞ்சிடுச்சு, எண்ணெயெல்லாம் தண்ணியெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்ச பாப்கார்ன் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நான் வந்து பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன், பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இது பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
துண்டு எடுத்துட்டு வந்துருங்க.
பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பெப்பர் பாப்கார்ன் நம்ம குட்டீஸ் கொடுத்து சாப்பிட சொல்லிடலாம். சூப்பர்.
சரி விட, வா. அப்படியே கீழே மட்டும் கவர் பண்ணிடுவோம். நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் செக்கெண்ணெய் எடுத்திருக்கேன், கடலெண்ணெய். இது ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. பட்டை, சோம்பு, கிராம்பு, சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட் போட்டுடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா, இதில் இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சு வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து விட்டு மல்லித்தூளை போட்டுடலாம்.
நான் குடிக்கிறேன்.
வந்து கறி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம்.
கருவேப்பிலை. இப்போ நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சு கறியை போட்டுடலாம். கறி வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வேகட்டும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசம் இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணிக்கு வந்து நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணுறோம். தயிர் ஊற்றிருக்கோம், மசால் தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். பிரியாணி செய்யும்போது போட்டோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கறி நல்லா வேகிற அளவுக்கு மசாலும் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரம் வச்சாச்சு. செக்கிலாட்டின கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகு ஒரு 5 வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டு பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, ரோஜா பூ, அன்னாச்சி பூ எல்லாமே வச்சுருக்கேன், இதையும் போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம்.
இது நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேகட்டும். மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச இந்த சிக்கனையும் போட்டுடலாம். இது ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து நல்லா 10 நிமிஷம் வேகட்டும். அப்போ இந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது மசாலா தண்ணி, என்னடா அழுக்கு தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, மசாலா தண்ணி. ஸோ இந்த தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஸோ பிரியாணிக்கு தேவையான பிரியாணி மசால் தூள், உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நாம் வந்து இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசி போட்டு தம் போட்டு மூடிட்டோம்னா வேலை முடிஞ்சு. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, இல்லை கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நாம் தம் எடுத்துகிட்டு பார்ப்போம். வந்து சிக்கனை வந்து நாட்டுக்கோழி செஞ்சோம் இல்லையா, அதுலேருந்து அதை எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம். மிளகா, வெங்காயம், மசாலா கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் வந்து சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச சிக்கனையும் போட்டுடலாம்.
நேற்று இப்போ காலையில் ரெண்டு கால் நான் அப்படி தான்.
நம்ம செஞ்ச பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, கோழிக்கறி வறுவல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி, நம்ம ஃபேவரட் பிரியாணிக்கு போயிடலாம். சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம நாட்டுக்கோழி வறுவல். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? சுடு வேற. சூப்பர், நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.